வணக்கம். செய்திச் சுருக்கம். பார்லி குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் 1 துவக்கம். பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜூ அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரை டிசம்பர் 1 முதல் 19ஆம் தேதி வரை நடத்துவது தொடர்பான அரசின் முன்மொழிவுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். மக்களாட்சியை வலுப்படுத்தவும் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவும் அர்த்தமுள்ள அமர்வாக இது அமையும் என எதிர்பார்க்கிறோம் என கூறியுள்ளார். இந்த கூட்டத்தொடரில் பல்வேறு முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதே சமயம் SIR விவகாரம் உள்பட பல்வேறு பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. RJD ஆட்சியமைத்தால் துப்பாக்கி காட்டி மிரட்டுவார்கள். பீகார் பிரச்சாரத்தில் மோடி வார்னிங். பீகாரில் முதல் கட்ட சட்டசபை தேர்தல் 121 தொகுதிகளில் நேற்று முன்தினம் நடந்து முடிந்தது. மீதியுள்ள 122 தொகுதிகளில் இரண்டாம் கட்டமாக வரும் 11ஆம் தேதி தேர்தல் நடக்கிறது. இந்த தொகுதிகளில் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர். சீதாமரி தொகுதியில் நடந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியதாவது: இந்த தேர்தல் பீகார் இளைஞர்களின் எதிர்காலத்தை முடிவு செய்யும் தேர்தல். கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் முதலான அனைத்தையும் உறுதியான நிலையான அரசால் மட்டுமே தர முடியும். நான் எங்கு சென்றாலும் கத்தியை தூக்கும் அரசாங்கம் தேவையில்லை, வளர்ச்சியை முன்னிறுத்தும் NDA அரசுதான் வேண்டும் என்கிற மனநிலை மக்களிடம் மேலோங்கி நிற்பதை பார்க்கிறேன். RJD ஆட்சிக்கு வந்தால் மக்களின் தலையில் நாட்டு துப்பாக்கியை வைத்து கைகளை உயர்த்த சொல்லி மிரட்டுவார்கள். அதை மக்கள் விரும்பவில்லை. அவர்கள் தங்கள் குழந்தைகளை மட்டும் அமைச்சர்களாக, எம்பிக்களாக, எம்எல்ஏக்களாக உருவாக்க விரும்புகின்றனர். ஆனால் உங்கள் குழந்தைகளை குண்டர்களாக மாற்ற விரும்புகிறார்கள். அது அவர்களது பிரச்சாரத்தில் தெளிவாக தெரிகிறது. காட்டாட்சி நடத்தியவர்கள் ஒலிபரப்பும் பாடல்களையும் எழுப்பும் முழக்கங்களையும் கேட்டால் அதிர்ச்சி அடைவீர்கள். மிரட்டி பணம் பறிப்பவர்களாக மாறுங்கள் என குழந்தைகளுக்கு அவர்கள் மேடைகளில் சொல்லித் தருகின்றனர். பீகார் குழந்தைகள் டாக்டர்களாக வேண்டுமா அல்லது பணம் பறிப்பவர்களாக மாற வேண்டுமா? நம் குழந்தைகள் பணம் பறிப்பவர்களாக மாற வேண்டும் என விரும்புகின்றவர்கள் வெற்றி பெற அனுமதிக்கலாமா? அவர்களுக்கு பீகார் மக்கள் சரியான பதிலடி தர வேண்டும் என பிரதமர் மோடி கூறினார்.
பீகாரில் ஓட்டு திருட்டா? ராகுலுக்கு ராஜ்நாத் நறுக்கேள்வி. பீகார் சட்டசபை தேர்தலில் முதற்கட்ட ஓட்டுப்பதிவு முடிந்துள்ள நிலையில் இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவு வரும் 11ஆம் தேதி நடக்கவுள்ளது. இரண்டாவது கட்ட தேர்தல் நடக்கும் 122 தொகுதிகளில் தலைவர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். ரோக்தாஸ் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா நடத்திய பிரச்சார கூட்டங்களில் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று பேசியதாவது: பீகார் மக்களின் ஓட்டுகள் திருடப்படுவதாக ராகுல் நினைத்தால் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்திருக்க வேண்டும். அவர் அவ்வாறு செய்யவில்லை. மாறாக அரசியல் அமைப்பு மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை சுமத்துகிறார். அவர் வெறுமனே பொய் சொல்கிறார். உண்மை பேசி அரசியல் செய்ய முடியாதா என அவரிடம் நான் கேட்க விரும்புகிறேன்.
ராகுல் நமது பாதுகாப்பு படைகளில் இடஒதுக்கீடு குறித்து கேள்வி எழுப்புகிறார். நமது முப்படைகள் அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டவை. அவர்களை அரசியலுக்கு இழுக்கக்கூடாது. பாரதிய ஜனதா இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறது. நாங்கள் ஏழைகளுக்கும் சமூகத்தில் தகுதியுள்ள மற்ற பிரிவினருக்கும் இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறோம். பயங்கரவாதிகள் மீண்டும் தாக்க முயன்றால் நாம் தக்க பதிலடி கொடுப்போம். இந்தியா யாரையும் சீண்டாது. யாராவது நம்மை சீண்டினால் அவர்களை விட மாட்டோம். இந்தியா பலவீனமான நாடு கிடையாது. உலகில் நாம் ஒரு சக்தி வாய்ந்த நாடாக இருக்கிறோம். தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர் பற்றி ராகுல் உண்மையில் கவலைப்படுபவராக இருந்தால் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை ஏன் அவர்களுக்கு வழங்கவில்லை? அதை செய்யாமல் சமூக நீதி பற்றி பேசுகிறார். ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க முடியுமா? நடைமுறையில் சாத்தியமில்லாத வாக்குறுதியை காங்கிரஸ் RJD கூட்டணி வழங்குகிறது. பீகார் மக்கள் படித்தவர்கள். எந்த சூழலிலும் அப்படி செய்ய முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும் என ராஜ்நாத் சிங் கூறினார்.
குற்றவாளிகளை குஷியாக்கி மக்களை பயத்தில் ஆழ்த்துவதா? முதல்வர் ஸ்டாலினுக்கு EPS கேள்வி. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மயிலாடுதுறை மாவட்டம் அரசலங்குடி பகுதியில் போதையில் இருந்ததாக கூறப்படும் நபர்கள் சிலர் பள்ளி பஸ்ஸை தாக்கியதாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. அதேபோல் நாகை மாவட்டம் செல்லூர் கிழக்கு கடற்கரை சாலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட VAO Raja Raman என்பவர் தலை மற்றும் முகத்தில் பலத்த காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் செய்திகள் வருகின்றன. ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பட்டப்பகலில் நடுரோட்டில் சர்வசாதாரணமாக குற்ற செயல்கள் அரங்கேறுவது தொடர்கதையாகியுள்ளது. பஸ் மீதான தாக்குதலில் குழந்தைகளுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் அதற்கு யார் பொறுப்பு? ஒரு பள்ளி பஸ் கூட சாலையில் பாதுகாப்பாக செல்ல முடியாத அவல நிலைக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் வைத்திருக்கிறார்? யார், எங்கே, எப்போது சடலமாக கிடப்பார்கள் என்று தெரியாத அவல நிலைதான் திமுக ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு. குற்றவாளிகளை பிடிக்க திணறுவது, பிடித்தாலும் அவர்களை சிறையில் வைத்திருக்க வக்கில்லாமல் வெளியே அனுப்பி இன்னும் பல குற்றங்களை அவர்கள் செய்வதை கைகாட்டி வேடிக்கை பார்ப்பது, இப்படி நடத்தப்படும் ஸ்டாலின் ஆட்சியை கண்டு எப்படி குற்றவாளிகளுக்கு பயம் வரும்? குற்றவாளிகளை குஷியாக்கி மக்களை பயத்தில் ஆழ்த்தும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்த திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். மயிலாடுதுறை பள்ளி பஸ் மீது தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் மீதும் திருவாய்மூர் VAOவாக இருந்த ராஜாராமன் மரணத்தை விசாரித்து அதில் தொடர்புள்ளோர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என பழனிசாமி கூறியுள்ளார்.
3 நாள் மழை ஊற்றப்போகும் 18 மாவட்டங்கள் எவை எவை? வானிலை மையம் லேட்டஸ்ட் லிஸ்ட். மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அதேபோல தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் சில இடங்களில் மழை பெய்தது. அதிகபட்சமாக கடலாடி மற்றும் காயல்பட்டினத்தில் தலா 4 சென்டிமீட்டர் மழை பெய்தது. வனமாதேவி, சின்னக்கல்லார், RS மங்கலம், தூத்துக்குடி, மயிலாடுதுறை, கொத்தவாச்சேரி ஆகிய இடங்களில் தலா 3 சென்டிமீட்டர் மழை பெய்தது.
இன்று சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகம் உட்பட தென் மாநிலங்கள் மீது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் சில இடங்களில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்யும். இன்று தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களிலும், நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய 3 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் சில இடங்களில் லேசான அல்லது மிதமான மழை பெய்யக்கூடும். 12ஆம் தேதி திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய 18 மாவட்டங்களில் கனமழை பெய்யும். 13ஆம் தேதி நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும். சென்னையை பொறுத்தவரை இன்றும் நாளையும் சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதென வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் காசிமேடு துறைமுகத்தில் தூய்மை பணி. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் விழிப்புணர்வு பேரணி மற்றும் தூய்மை பணி நடந்தது. இந்நிகழ்ச்சியில் இந்திய உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினர் மற்றும் மீன் பல்கலைக்கழக மாணவர்கள் பங்கேற்றனர். இதன் ஒரு பகுதியாக காசிமேடு கடற்கரை வார்ப்பு பகுதியில் மீனவர்களுக்கான சுகாதார விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடந்தது. விசைப்படகுகள் நிறுத்தும் இறங்குதளம், வார்ப்பு பகுதி, வலைகளை பின்னும் பகுதிகளில் சுமார் 1 டன் குப்பைகள் அகற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் அத்தாரிட்டி, அந்த ஏற்றுமதிக்கான ஆய்வு முகமை அவர்கள் மூலமாக மாநில மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி இணைந்து இங்கு இந்த ஸ்வச் பாரத் என்ற ஒரு அமைப்பின் மூலமாக தூய்மை பணி மேற்கொள்ளுதல். பிரதானமாக இந்த எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி நம்ம காசிமேடு துறைமுகத்திற்கு தொடர்ந்து செஞ்சு வராங்க. இந்த முறை நம்ம வந்து அதனுடைய சிறப்பாக அடிஷ்னலாக என்ன எதிர்பார்க்குறோம்னா, மீனவர்களுக்கு how to handle, அதாவது மீன்களை எப்படி கையாளுதல், அதனுடைய மதிப்பை எப்படி கூட்டுதல், ஐஸ் எப்படி, அதுக்கு ஐஸ் எவ்வளோ, ஒரு மீனுக்கு ஒரு கிலோக்கு எவ்வளோ ஐஸ் வைக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை ஏற்றுமதி தரத்துக்கு எப்படி உருவாக்கணுங்கிறத நம்ம சார் வந்து இன்னைக்கு அடிஷ்னலாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை துவங்கினா கூட நம்ம மக்களோட, மீனவர்களோட, போட் ஓனர்ஸோட தொடர்ந்து இன்ட்ராக்ஷன் வச்சுக்குவோம். இதன் மூலமாக இவங்களுக்கு ஒரு கூடுதல் ஒரு வேல்யூ கிடைக்கிறது. தங்கள் பிடித்து வந்த மீன்களுக்கு நல்ல விலை கிடைக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி போட்டி மழையால் ரத்து. T20 தொடரை கைப்பற்றிய இந்தியா. ஆஸ்திரேலியா சென்றுள்ள இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடியது. இந்த தொடரில் இந்திய அணி 2-1 என்ற கணக்கில் முன்னிலை வகித்தது.
இந்நிலையில் ஐந்தாவது மற்றும் கடைசி T20 போட்டி பிரிஸ்பேனில் உள்ள கப்பா ஸ்டேடியத்தில் இன்று நடந்தது. டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனால் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. துவக்க வீரர்களாக அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் களமிறங்கினர். இருவரும் துவக்கம் முதலே ஆஸ்திரேலிய பந்துவீச்சை வெளுத்து வாங்கினர். இந்திய அணி 4.5 ஓவர்களில் 52 ரன்கள் எடுத்திருந்த போது மோசமான வானிலை மற்றும் மழை காரணமாக ஆட்டம் நிறுத்தப்பட்டது. அபிஷேக் சர்மா 23 ரன்களுடனும் கில் 29 ரன்களுடனும் அவுட் ஆகாமல் களத்தில் இருந்தனர். நீண்ட நேரமாகியும் மழை இடைவிடாமல் பெய்து கொண்டே இருந்ததால் போட்டி ரத்து செய்யப்படுவதாக போட்டி நடுவர்கள் அறிவித்தனர். முதல் போட்டியும் ஐந்தாவது போட்டியும் மழையால் ரத்து செய்யப்பட்ட நிலையில் இந்திய அணி 2-1 என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியது. இந்திய வீரர் அபிஷேக் சர்மா தொடர் நாயகன் விருதை பெற்றார்.
பாகிஸ்தான் உடனான அமைதி பேச்சு டமால், திருப்பி அடிக்க தயாராகிறது ஆப்கன். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நீண்டகாலமாக எல்லை மோதல் உள்ளது. 2021 ஆப்கானில் தலிபான்கள் ஆட்சி அமைந்த பிறகு இது மேலும் தீவிரமானது. ஆப்கானிஸ்தான் எல்லையில் செயல்படும் தெருக்கிய தலிபான் அமைப்பு அவ்வப்போது பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தி வந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆப்கானிஸ்தானில் உள்ள அந்த அமைப்பின் தலைவர்கள் மீது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியது. தொடர்ந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே போர் பதற்றத்தை உண்டாக்கியது. உலக நாடுகளின் தலையீட்டால் தற்காலிக போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. முழுமையான போர் நிறுத்தம் தொடர்பாக துருக்கியில் இருதரப்பின் சார்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அவை தோல்வியில் முடிந்த நிலையில் வியாழனன்று துருக்கியின் இஸ்தான்புல்லில் மூன்றாம் கட்ட பேச்சு நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. பேச்சுவார்த்தை நடக்கும்போதே பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் தொடர்ந்து 15 நிமிடங்கள் இது நீடித்ததாகவும் தலிபான் அமைப்பு கூறியது. மேலும் பாகிஸ்தான் படைகள் ஸ்பின் போல்டாக் பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது. பேச்சுவார்த்தை குழுவை மதித்து தலிபான் படைகள் இதுவரை எந்த பதிலடியும் கொடுக்கவில்லை என ஆப்கான் அரசு செய்தி தொடர்பாளர் ஜபிஹுல்லா முஜாஹித் கூறினார். இதனைத் தொடர்ந்து நடந்த மூன்றாம் கட்ட சமாதான பேச்சுவார்த்தையும் இப்போது தோல்வியில் முடிந்துள்ளது. பாகிஸ்தான் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமற்றவையாக இருந்தது. அதனால் பேச்சுவார்த்தையை தொடர முடியவில்லை. பாகிஸ்தானின் பொறுப்பில்லாத செயல்கள்தான் பேச்சுவார்த்தை தோல்விக்கு காரணம். ஆப்கானிஸ்தான் மீது நடத்தப்படும் எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுப்போம். போர் என்பது எங்களின் முதல் தேர்வல்ல. ஆனால் எங்களை நாங்களே தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டு என ஆப்கான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.